Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
tamilaga vettri kazhagathirunudaiya சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல விஜய் பேசியிருக்கிறாரு. விஜய் வந்து முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. இதுல வந்து கரூர் விவகாரத்தை பத்தி பேசும் பொழுது விஜய் ரொம்ப காட்டமாக அரசு விமர்சிச்சு பேசியிருக்கிறாரு. என்னன்னா வந்து உச்சநீதிமன்றத்துல வந்து வழக்கு போனப்போ அங்க திமுகவினுடைய மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா அப்படின்னு ஒரு செய்கையெல்லாம் காமிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சம்பவம் நடந்து ஒரு மாத காலத்தில் வாயை மூடிக்கொண்டு இருந்தவர்கள் யார், மௌனமாக இருந்தவர்கள் யார் என்பது நாடே அறியும். நீ ஒரு பிரச்சனை என்று வருகிற போது, உங்களால் ஒரு நெரிசல் மரணம் என்று ஒன்று வருகிற போது, ஒரு நெருக்கடி என்று வருகிற போது, அந்த இடத்தை விட்டு தப்பித்து ஓடியவர்கள் யார் என்பதை தமிழ்நாட்டினுடைய மக்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். உடனடியாக களத்துக்கு வந்து உதவியவர்கள் யார், ஓடி போனவர்கள் யார் என்று உலகத்துக்கே தெரியும். இது ஒன்றும் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியதில்லை. வாயை பொத்திக்கிட்டு இருக்கிற வழக்கம் விஜயோட வழக்கம். விஜய் வந்து இப்ப கூட வன்மத்தை தூண்டுகிறார். முதலமைச்சரை சீண்டுவதற்கான என்ன அடிப்படை இருக்கிறது? நீ உன்னைய மாதிரி அப்படியே அம்போன்னு ரோட்ல போட்டுட்டு எல்லாரும் ஓடிட்டார் அவரு.
அவர் உங்களெல்லாம் கேட்கிறாரு. அவர் முதலமைச்சருக்கு தான் குறுகிய மனப்பான்மை உண்டது அப்படின்னு சொல்றாரே அவரு.
அதாங்க, அதாவது கட்சி, அதாவது ஒரு கட்சியை நடத்துகிறவன், ஒரு கட்சி கூட்டத்தை நடத்துகிறவன், இப்போ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, தவெக கூட்டத்தில் மைக்கு வேலை செய்யலைன்னா அதுக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு தான் காரணம்னு சொல்லுவாங்க. மைக் செட்டுக்காரன் காரணம்னு சொல்ல மாட்டாங்க. போகிற காலத்தில் சவுண்டு சர்வீஸ் காரணம்னு சொல்ல மாட்டாங்க. மேடை பந்தல் ஏதாவது சரிந்து விழுந்துச்சுன்னா கூட அந்த மேடை பந்தலை அமைத்தவன் காரணம்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாத்துக்குமே இனிமே தவெக காரனுக்கு வந்து குழந்தை பிறந்தாலும் அதுக்கு திமுக காரன் காரணம் சொல்றது என்ன வகையான நியாயமா இருக்க முடியும் சொல்லுங்க?
சார் ரொம்ப கடுமையா இருக்கு சார்.
ஆபாசமான குற்றச்சாட்டு தானே, அதற்கு சமமானதான் இந்த குற்றச்சாட்டு. எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் காரணம் சொல்லக்கூடாது. நீ நடத்துகிற கூட்டத்திற்கு நீ தான் பொறுப்பு. அதுக்கு வந்து நீ பொறுப்பேற்பதற்கு உனக்கு யோக்கியதை இருக்கா முதல்ல? அது ஒரு கேள்வி இருக்கிறது. நீ என்ன செய்யணும்? நீ கூட்டத்தை நடத்துகிற, நீ வந்து பல கோடி ரூபா மதிப்பு மிக்க காரில் வந்து பத்திரமா வந்து இறங்குற, ஓய்ப்பிரிவு பாதுகாப்போடு வந்து இறங்குற. ஆனால் உன்னை வேடிக்கை பார்க்க வந்தவன் வெயிலிலே வாடி கிடந்தான், குடிநீருக்கு வழி இல்லாமல் இருந்தான், கழிப்பறைக்கு போவதற்கு கூட வாய்ப்பில்லாமல் இருந்தான். எத்தனையோ இடங்களில் பார்க்குறோம். இந்த புக் ஃபேர்லாம் நடக்குது. அந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிக கழிவறைகளை வந்து உருவாக்குவாங்க. மொபைல் டாய்லெட்னு சொல்லுவாங்க அதை. ஒரு பெரிய பிளாஸ்டிக் மாதிரியான இடங்களில் வச்சுருப்பாங்க. பல இடங்களில் எத்தனையோ இடங்களிலே வந்து அப்படியான வாய்ப்புகளை உருவாக்குகிறார்கள். நீங்கள் வந்து எக்மோர் பக்கம்லாம் போனோம்னா ரயில் நிலையம் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மகளிருக்கான டாய்லெட்டுன்னே ஒரு நடமாடும் மகளிர் டாய்லெட்டுன்னே ஒரு வண்டி நிற்கிது.
நான் எதற்கு சொல்கிறேன்னா, இயற்கை உபாதையை கழிப்பதற்கு ஒரு நெருக்கடியான இடங்களிலே மாட்டிக்கொண்டவர்களுக்கு உதவுவதற்கு எல்லாருமே யோசிக்கிறாங்க. இவங்க எப்படின்னா ஆடம்பரமான காரில் போகிறது, இல்லை பென்ஸ் கார் ஆடி கார்ல எல்லாம் போய் இறங்குறது, பல கோடி மதிப்புள்ள காரில் இறங்குறது. இந்த பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் வந்து நிற்கிறான் பாருங்க ரோட்டில், அவனை நெரிசலில் மிதித்து சங்கில் ஏறி மிதித்து கொல்றது, கொன்னுட்டு தமிழ்நாடு அரசு தான் அதுக்கு காரணம் அந்த கொலைக்குங்கிறான். உடனே தப்பிச்சு ஓடி போனதை உலகமே பார்த்துச்சு. வன்மம் யாரிடம் இருக்கிறது? வழியில் போகிற போது கூட விமான நிலையத்தில் ஒரு வார்த்தை இரங்கல்னு சொல்வதற்கு துப்பில்லாத கோழைகள், பின்னங்கால் பிடரில் அடித்து ஓடுன புறமுதுகிட்ட கோழைகள் வந்து பேசலாமா? அதான் பொதுக்குழுங்கிறது என்னங்க? எல்லாருடைய கருத்தையும் உள்வாங்குகிற இடம் தான் பொதுக்குழு. மறுபடியும் மறுபடியும் ஆதவ அர்ஜுனா சொல்கிறாரு, செந்தில் பாலாஜி ஒரு பெரிய ரவுடி தெரியுமாங்கிறார். நீ அவர் ரவுடிங்கிறது உண்மையாக இருந்தால் நீ நிரூபி, சட்டப்பூர்வமாக நிரூபிச்சு ஒரு தண்டனை வாங்கி கொடு. நான் கூட தான் சொல்கிறேன், ஆதவ அர்ஜுனா ஒரு பெரிய ரவுடி அப்படின்னு நான் சொல்கிறேன், நீ ஏற்றுக்கிருவியா? அவசரத்துக்கு ஓடி வந்து உதவுனவே ரவுடியா? நீ நியாயமாக என்ன செய்திருக்கணும்? கட்சி எல்லைக்கு அப்பாற்பட்டு அன்றைக்கு உடனடியாக நிவாரணப் பணிகளிலே ஈடுபட்டவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்னு நீ சொல்லியிருக்கணும். அதான் நீ வந்து ஒரு பண்பாடுடைய அரசியல்வாதிக்கான அடையாளம். இப்போ நீ என்ன வேண்டாம், எல்லா முடிவையுமே வந்து தவெக தலைவர் விஜய் தான் எடுப்பார், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். சரி, நீ முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத எந்த கட்சிக்காரையும் ஏற்றுக்குவேன்? தாவேக்கால இருக்கிற தற்குறி அணில்களை கழித்து விட்டு யார் வந்து உன்னை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கான்? ஒரு கட்சி சொல்லு. கிருஷ்ணசாமி ரெடியாக இருக்கிறாரா? ஜான் பாண்டியன் ரெடியாக இருக்காரா? யாராவது சின்ன கட்சி நடத்துகிறவங்க யாராவது ரெடியாக இருக்கிறாங்களா? நீ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கும்லாம் பேசினா யாராவது உன் வீடு தெரு பக்கம் வந்தாங்களா யாராவது?
நீங்க அதையெல்லாம் பாக்குறீங்க. அவங்க வந்து பாருங்க, அதிமுக பாஜகவோட ஒருபோதும் கூட்டணி கிடையாதுன்னு அவங்க ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்கல்ல. இப்ப நீங்களா எல்லாரும் சொன்னீங்க, அவங்களாம் பாருங்க சேர்ந்துருவாங்க, பயமுறுத்திடுவாங்க, சேர்ந்துருவாங்கன்னு. இப்போ சேரல இல்ல,
ஆமாம், சேரலைங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஓட்டை பிரிக்கிறதானாங்க அவங்க அஜெண்டா.
என்ன அர்த்தம்?
அவங்களுக்கு என்ன இருக்குது? முதலமைச்சராக ஒரு நாளும் வந்து விஜய் வர முடியாது என்பது மற்ற யாருக்கு தெரியலைனாலும் தாவேக்காரங்களுக்கு தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்கிறான். ஓம் பின்னாடி வந்த அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்லைனில் நாங்கள் 1 கோடி பேரை சேர்த்துட்டாங்கிறான். 1 கோடி பேர் வந்து உனக்கு வந்து ஆள் இருக்கான், தொண்டர்கள் இருக்காங்கிறது உண்மையாக இருந்தால் கரூர் மருத்துவமனையில் ஏன் அந்த 1 கோடி பேரில் ஒருத்தன் கூட வரல? ஒருத்தனாவது வரணும்ல. நான் என்ன சொல்கிறேன், விஜய் தான் செல்வாக்கு மிக்கவர், வசீகரமானவர், உலகத்திலே பெரிய அழகனே விஜய் தான், அதனால அவரை பார்க்க கூட்டம் வந்துச்சுன்னு சொன்னீங்க. ஆதவர்ஜுனா ஏன் ஓடி போனா? ஒரு கேள்வி இருக்குல்ல, ஆதவர்ஜுனா ஏன் ஓடி போனாரு? அவர் வந்து நின்றா அவருக்கு அதே மாதிரி பல லட்சம் கூட்டம் வந்துருமா? புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு பேர் அழகனா இருக்கிறாரு, அதனால அவருக்கு வந்து லட்சக்கணக்கில் கூட்டம் வந்துருமா? இந்த நிர்மல் குமாருங்கிறவர் வந்து ஒரு ஒரு பயங்கரமான இருக்காரு, அஜித் மாதிரி அழகா இருக்கிறாரு அப்படிங்கிறனால அவருக்கு கூட்டம் வந்துருமா? ஏன்னா அவர் ஒரு ஆளுக்கு கூட்டம் வரும்னு சொன்னதை கூட நான் லாஜிக்காக ஏற்றுக்கிறேன். மிச்சம்லாம் எங்கடா போனீங்க? ராஜ்மோகனை பார்த்து கூட்டம் வந்துருமாப்ப? அந்த சாட்சியங்களை கலைப்பதற்கு தோதாக உலகத்தில் எங்கேயாவது இளவு விழுந்த வீட்டுக்கு போய் துக்கம் கேட்டிருக்காங்கல்ல, துக்கமே விழுகாதவன், இளவு விழுகாதவன் வீட்டுக்கு போய் மற்றவன் துக்கம் கேட்டதை எங்கேயாவது பார்த்துருக்கமா? அது ஹோட்டலில் ஆடம்பர நட்சத்திர விடுதியில் வச்சா கேட்பாங்க, ரிசார்ட்டில் வச்சா கேட்பாங்க. யார் வீட்டில் இளவு விழுந்துச்சு? கரூரில் இளவு விழுந்துச்சா? விஜய் வீட்டில் இளவு விழுந்துச்சா? யார் வீட்டில் இளவு விழுந்துச்சு? இளவு விழுந்த வீட்டுக்கு தனியாக போகணும். நீ எல்லாரையும் பஸ்ஸில் ஏறி வா, நான் பணம் கொடுக்குறேன், கொடுத்ததுனால நீ ஏன் ஆள் அப்படின்னு நீ சாட்சியங்களை கலைப்பதற்கு நீ வந்து கண்ணீருக்கு விளை வைத்திருக்கிறாய் என்பதுதான் உண்மை. கண்ணீருக்கு உரிய கட்டணத்தை நான் செலுத்துறேன், என்னை காட்டி கொடுத்துறாத, சிபிஐ வழக்கில் வந்து என்னை போட்டு கொடுத்துறாத அப்படின்னு சொல்றதுக்காகத்தானே வரவழைத்திருக்கிறீர்கள். அது என்ன வகையான நியாயம்? இதுவே வந்து வழக்கில் நீ வந்து இன்னும் வந்து நீ குற்றவாளி அல்ல என்று இன்னும் நிரூபிக்கப்படவே இல்லை. சவால் விடுறது, வந்து பாருங்கிறது, என்னமோ வந்து அவர் எம்ஜிஆருக்கு பின்னாடி இவர் தான் பெரிய தலைவருங்கிறது. முதல்ல எம்ஜிஆர் எல்லாம் நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்களாடா? எம்ஜிஆர் அரசியலை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா?
அதான் அதிகாரிகளை வச்சு நீங்க அவ்வளோ அறிக்கை சொன்னீங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் குட்டு வச்சு அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாரே விஜய்.
எங்க சிபிஐயில் விஜய் நெரிசல் மரணத்தை ஏற்படுத்தி குழந்தைகளை கொன்றதை நாங்கள் சிபிஐ சார்பாக, உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கின் சார்பாக நாங்கள் விஜய்க்கு பாராட்டு தெரிவிக்கிறோம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நடந்தது நெரிசல் விபத்து தான், அலட்சியத்தால் ஏற்பட்ட மரணங்கள் என்பது வாழ்நாளில் இந்த கரையை தீர்க்கவே முடியாது. எதுக்காக தமிழ்நாட்டுக்கு விஜய் முதலமைச்சர் ஆகணும்? பொதுமக்கள் கேட்பானா கேட்கலையா? தாவேக்கா காரன் ரைட்டு. அதில் ஒருத்தன் சொல்கிறான், நாங்கள் சினிமாவிலேயே நீங்கள் தோக்கிறத விரும்ப மாட்டோம், நிஜத்தில் விட்டுருவோமா அப்படிங்கிறான் ஒருத்தன். டேய், சினிமா வேற வாழ்க்கை வேறடா. சினிமாவில் 41 பேர் நெரிசல் மரணத்திலே சிக்கினால் விஜய் எல்லாரையும் காப்பாற்றிருப்பாரு, குழந்தைய காப்பாற்றிருப்பாரு. நிஜத்தில் ஆளு காணா போயிட்டாயா, ஆளு வந்து ஓடியே போயிட்டாப்புல. இதுதான் தரைக்கும் திரைக்குமான வேறுபாடு. நீ திரைக்காட்சியிலே பார்ப்பதற்கும் தரையில பார்ப்பதற்கும், திரையில காப்பாற்றுறவனெல்லாம் தரையில காப்பாற்றுவேன் நினைச்சதுனால தான் 41 பேர் செத்து போயிட்டான். அதனால் இந்த சவால் விடுறது, சவுடால் பேசுறது, நான் யார் தெரியுமாங்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய அயோக்கியத்தனத்தை இந்த மக்கள் மன்றத்திலே தோலுரித்து காட்டுவதற்கான வாய்ப்பு. உங்களை யாருமே நீ சீந்த மாட்டான். கூட்டணிக்கு வந்து ஏன் தலைமையை ஏற்றுக்கன்னா, எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவரே, ஓபிஎஸ் வந்து 3 முறை இடைக்கால முதலமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர் கடந்த காலங்களில் டிடிவி தினகரன், செங்கோட்டையன் 9 முறை சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக இருந்திருக்காரு, பல முறை அமைச்சராக இருந்திருக்கிறாரு, கல்வி அமைச்சர்லேருந்து வனத்துறை அமைச்சர்லேருந்து பல அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவ்வளவு அரசியல் அனுபவம் மிக்கவர்களிடத்திலே நீ தான் பாடம் கற்றுக்கொள்ளணுமே தவிர, செங்கோட்டையன் சொல்லுவாரா விஜய் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு? ஓபிஎஸ் சொல்லுவாரா? ஓபிஎஸ் சொல்லுவாரா? எம்ஜிஆரை பார்த்த ஓபிஎஸ் வந்து அடுத்த எம்ஜிஆர் வருதான்னு சொல்லுவாரா? யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனால நீயா உன்னை நீயே முதலமைச்சர் என்று சொல்லிக்கொண்டு தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பை தான் இது தருமே தவிர, விஜய் பிறந்த நாளைக்கு நாங்கள் 234 தொகுதியிலையுமே நாங்கள் அன்னதானம் வழங்குறோம். நாங்கள் கிட்ட நெருங்கி போய் பார்த்தோம்னா 35 இடத்துல தான் அன்னதானம் வழங்கியிருக்கான். ஏன்டா 200 இடத்துல காணான்னு கேட்டதுக்கு 200 இடத்துக்கு ஆளே இல்லைங்க எங்களுக்கு. நான் முறைப்படுத்தப்படாத எந்த நிர்வாக கட்டமைப்பும் அந்த கட்சியில் கிடையாது.
வெறும் சினிமா பில்டப்பை வச்சுக்கிட்டு இந்த கள்ள லாட்ரி டிக்கெட்டு வந்து காசு சேர்த்து பிஜேபிக்கு தேர்தல் நிதி கொடுக்குற கும்பலை வைத்துக்கொண்டு ஏற்கனவே ஆர்எஸ்எஸ்லேருந்து எஸ்கேப் ஆகி பிஜேபியிலேருந்து அங்கே வந்து தவறான போலி வீடியோக்களை எல்லாம் வெளியிட்ட நிர்மல்குமார் போன்றவர்களை வைத்துக்கொண்டு அதிமுக ஐடிவிங்கில் இருந்த நிர்மல்குமாரை வைத்துக்கொண்டு நீ என்ன அரசியலை, நீ தூய அரசியலை எங்கிருந்து நடத்துவ? நீ யோக்கியமான அரசியலை தான் நீ நடத்த போறேன்னா உன்னை வந்து முற்போக்கு சக்திகளோட உனக்கு என்ன தொடர்பு இருக்கிறது? தமிழ்நாட்டிலே வந்து பொது உடைமை இயக்கங்கள், போராட்ட இயக்கங்கள், தமிழ் தேசிய அமைப்புகள் எத்தனை பேரோடு உனக்கு வந்து தொடர்பு இருக்கிறது? என்ன புரிந்துணர்வு இருக்கிறது உனக்கு? நீ எப்படி கள அரசியலை எதிர்கொள்வா? ஓ பிரச்சனைக்கே உங்க கட்சி மேலே எஃப்ஐஆர் போட்டாக்க நீ ஓடி போறவன்.
ஆனா இவங்க மேல எல்லாம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. என்னன்னா, திமுக ஆட்சிக்கு வராத வரைக்கும் இவங்க எல்லாருமே சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க, திமுக ஆட்சிக்கு அப்புறம் இவங்க எல்லாருமே அமைதியாயிட்டாங்கன்னு சொல்றாங்களே.
இன்னொரு பெரிய காமெடி ஒன்று இருக்குது. அவர் சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டனால தான் திமுக ஜெயிச்சிச்சுன்னு அதை ஒரு சொல்கிறாப்புல. அந்த சைக்கிள் வேற கருப்பு சிவப்பு கலர்லாம் கலந்துருக்கான். இதெல்லாம் வந்து அதாவது எவ்வளோ பைத்தியக்காரனாக இருக்கிறாங்கிறது தெரில. தமிழக மக்கள் ஓட்டு போட்டு திமுக வெற்றி பெற்றிருக்கிறதா, இவர் ஒத்தாள் சைக்கிளில் ஓட்டிட்டு வந்து ஓட்டு போட்டனால வந்திருக்கா? இவன் எப்படி ஒரு கற்பனையை நம்ப வைப்பதற்கு அந்த ஆள் பாருங்க, நீங்கள் தூங்கி அப்படியே அந்த தூக்கம் கலையாத மாதிரியே வந்து நல்லா பண்ணு மாதிரி கண்ணத்தை வச்சுக்கிட்டு வந்திருக்காப்புல விஜய். விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக சரக்கு அடித்தவனுக்கு மட்டும்தான் அந்த பண்ணு மாதிரி கண்ணம் வரும். அப்படியே வந்து அப்படி உட்காந்துருக்காப்புல, ஒரு அரை மயக்கத்திலே உட்காந்துருக்காப்புல. அவரை கூட்டிகிட்டு வந்து நீ தான் இந்திரன் சந்திரன், உலகத்தை மீட்க வந்தவன் நீ தான் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு நல்லா இருக்குடா, கேட்குறவன் கேன பயலாக இருந்தால் கேப்பையில் நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்க கிராமங்களில். கேழ்வரகுல எப்படிடா நெய் வடிங்க? நீ இந்த கற்பனை சாம்ராஜ்யத்தை நீ உருவாக்க களத்தில் உன்னால் எதிர்கொள்ள முடியுமா? திமுகவை எதிர்கொள்ள முடியுமா? அதிமுகவை எதிர்கொள்ள முடியுமா? பாஜகவை எதிர்கொள்ள முடியுமா? உன்னால் அரசியலில், கள அரசியலில் நீ யார் என்பதை காட்டத்தான் போகிறது. கள அரசியலில் நீ யாருங்கிறத நாங்கள் பார்க்கத்தான் போகிறோம். அதனால் விஜய் வந்து செய்து கொண்டிருக்கிற அரசியல் என்பது கற்பனை அரசியல். அதனால் இதை வைத்து கொண்டுலாம் அவரால் எதையுமே சாதிக்க முடியாது. பொதுக்குழுங்கிற பேரில் அதே ஆட்கள் அப்படியே திரும்ப திரும்ப நீங்கள் வந்து 10 டைலாக்கு 10 டைலாக்கு ஒரு 3.5 நிமிஷம் பேசுகிறதுக்கு 30 முறை பேப்பர் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க. உனக்கு சொந்தமாக உன் கட்சிக்கு கொள்கையும் கிடையாது. அண்ணாவை வந்து உன் கட்சி தலைவருங்கிற, அவர் திமுகவை உருவாக்கின தலைவர், எம்ஜிஆரும் உன் கட்சி தலைவருங்கிற, அவர் அண்ணா திமுகவை உருவாக்கின தலைவர். நீ வாட்டுக்கு யாரையாவது 2 பேரை சொல்லிக்கிட்டு நாங்களும் வந்து இவங்க இந்த ஆள்களெல்லாம் வந்து நாங்கள் வந்து எங்கள் தலைமையாக ஏற்றுக்கொள்கிறோம்னு நீ சொல்கிற. அண்ணாவை ஏற்றுக்கொள்கிறவர்கள்லாம் உன்னை ஏற்றுக்கொள்வார்களா? எம்ஜிஆரை ஏற்றுக்கொள்கிறவர்களெல்லாம் விஜய் ஏற்றுக்கொள்வார்களா? இதெல்லாம் கற்பனை சாம்ராஜ்யம். ஒரு நாள் அம்பேத்கர் புத்தகத்தை போய் இவர் ஆனந்த விகடன் நடத்துகிற விழாவில் வெளியிட்டதுனால இவர் அம்பேத்கரிஸ்ட் ஆயிடுவாரா? அப்போ திருமாவளவன்லாம் யார்? தெரு தெருவாக போய் ஜாதி ஒழிப்புக்காக வாழ்நாள் முழுக்க வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் அம்பேத்கரிஸ்டா? ஒரே ஒரு நாள் வந்து வந்து போட்டா எடுக்கும் போது நீ புத்தகத்தை காமிச்சிய, நீ அம்பேத்கரிஸ்டா?
அதனால் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசலாம். களத்திலே நிற்பது என்பது நீ கரூர்லேயே பார்த்துட்டோம், நீ களத்தில் எப்படி நிற்பேங்கிறத. ஒத்த எஃப்ஐஆருக்கு மொத்த கட்சியும் காணா போச்சு. அதனால் மறுபடியும் வந்து நான் வந்து மறுபடியும் உதார் விடுறது, சவால் விடுறதெல்லாம் மக்கள் ஒரு வேடிக்கையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் விஜயால் வெல்ல முடியாது.
நான் இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நீங்க அந்த விஜய் வந்து ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில தான் அதுக்கு ஆதவர்ஜுனா சொல்லியிருந்திருக்கிறாரு. என்னன்னா, விஜய் ஓடி போயிட்டாரு ஓடி போயிட்டாருங்கிறீங்களே, கலைஞர் அன்னைக்கு கைது செய்யப்பட்ட போது அன்னைக்கு யார் ஓடினாங்கிறது எல்லாருக்குமே தெரியும், நாங்க சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அவர் மறைமுகமா ஸ்டாலின் அவர்களை தான் சொல்றாரு.
கலைஞர் கைது செய்யப்பட்ட போது கட்சிக்காரர்கள் எல்லாருமே வந்து கடுமையான போராட்டங்களிலே ஈடுபட்டார்கள். யாரும் ஓடிலாம் போகலை, பல பேர் கண்டனம் தெரிவித்தார்கள். அன்றைக்கு வந்து கள அரசியல் என்னவாக இருந்தது, தமிழ்நாட்டினுடைய அரசியல் கொதிநிலை எப்படி இருந்தது என்பதை நான் களத்திலே நின்று பார்த்தவன். அதனால் அரசியல் அறிவு இல்லாத ஆதவர்ஜுனா போன்ற முட்டாள்கள் எதையாவது வரலாற்றை படித்து கொண்டு வரணும். நான் 10 ஆண்டு காலம் திமுகவுக்கு வேலை செஞ்சேன், அதுக்கு பாவ மன்னிப்பு கேட்குறேன்னு ஆதவர்ஜுனா சொல்கிறாரு. நீ இதுக்கு மட்டும் கிடையாது, நீ தாவே காலம் இருந்ததுக்காகவும் ஒரு பாவ மன்னிப்பு இருக்கிறது. அது 2026 தேர்தலுக்கு பின்பு நீ செய்த பாவத்திற்கான மன்னிப்பை மக்கள் கொடுப்பார்களா இல்லையான்னு பார்க்கத்தான் போகிறோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.